ஐயா ஒட்டி மகனே,
சொல்லுங்க.
பெத்த கண்ணு ரெண்டு கண்ணுக்குமே அரசாங்க வேலை கிடைக்கணும்.
ஆமாங்க,
இதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க,
அது எந்த விதத்துல வில்லங்கம் இல்லாம ஆதாயமா புடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா.
நல்லபடியா. சரி, ஆமாங்க, ஆமாங்க, உண்டு உண்டு.
உண்டா இல்லையா? அமைச்சு கொடுத்துறேன்ப்பா.
சரிங்க, சொன்னா சரிங்க, சரி,
புரிஞ்சுதா? எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டையில பாதுகாப்பு பண்ணி பொன்னாளுகளை ரெண்டு பேர்த்தையும் அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு போடுறேன்னப்பா.
கண்டிப்பாக வாங்க.
இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த தொழில் முறைக்கும் அப்படித்தான் நான் கூட வந்து நிக்கிறேனப்பா.
சரி, கண்டிப்பாக.
எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டை பாதுகாப்பு பண்ணி உனக்கு பத்து பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி தந்துடுறேனப்பா.
சரிங்க, சரி, கண்டிப்பாக.
அதுக்குண்டான முயற்சி பண்ணு. புரிஞ்சுதா? ரெண்டையும் உட்கார வச்சு பேர் வாங்கி கொடுத்துறேன்.
சரி, அப்புறம்
இந்தா புடிச்சுக்கோ, தொழிலுக்கு வச்சுக்கோ. பொன்னாளுக்கு தலைதேசி தண்ணி வாங்கி சொல்லி முயற்சி பண்ணி முடிச்சு பதவியோட வந்து நிக்கணும்.
சரிங்க, வந்து நிற்கிறேன். சரி.
போ வரம்போ. கல்யாண காரியம் அடியா தாயி கலங்க வேண்டாம்.
அப்பா
இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேனாயா.
அது போதும்ப்பா.
தங்கத்துக்கு கங்கண காரியா. குழந்தைக்கு நான் சொல்லிட்டு இருந்தேனாயா, உனக்கு பரிபாசியில குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருந்தேன், கொஞ்சம் குழப்பிட்டேன். புரிஞ்சுதா? அதெல்லாம் உன்ற பெத்த கண்ணுங்களுக்கு தான் நான் சொல்றேன்.
சரிப்பா.
பெத்த கண்ணுங்களுக்கு முத கண்ணுக்கு இன்னைக்கு கல்யாண காரியம் தவுந்துட்டு நிக்குது.
ஆமாப்பா, ஆமாம், ஆமாம்,
இதை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அந்த ரெண்டாவதுக்கு நான் பாத்துக்கிறேன், நீ தகுதி மாதிரி.
சரி,
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். கல்யாண காரியம் உத்து போட்டு முடிச்சு கொடுத்தேனாயா. அதே மாதிரி வீடு கட்டுறதுல தண்ணி பாக்கியத்துக்கு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா, ஆமாப்பா,
சலக்கால் போடலாமா போட வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாப்பா.
என்ற திருவிழா முடியிட்டு உன்ற உன்ற இடத்துலயே கால் இருக்குதாயா.
சரிப்பா, சரிப்பா, சரி,
கால் இருக்கு, தண்ணி பொத்து தர்றேன். புரிஞ்சுதா? நானூத்தி எண்பத்தி மூணு அடி என்ன தண்ணி பொத்து தர்ற, அவசரப்படாத.
சரிப்பா, சரிப்பா,
என்ன திருவிழா முடிஞ்சோன்னு உத்தரவு கொடுக்கண்டாயா.
அது போதும்ப்பா.
எல்லாம் அக்கம் பக்கத்துல எல்லாம் எல்லாம் எத்தனையோ அடி, எத்தனாயிரம் அடி, அத்தனாயிரம் அடிங்கிறாங்க.
ஆமாப்பா, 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 ஆமாப்பா.
இல்லையா? மரபொருள சொல்றேன். நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு பாத்துக்குவேன். ஒண்ணு கலங்க வேண்டாம், தலை மூலையிலேயே இருக்குதா ஐயா.
சரிப்பா,
ஒண்ணு பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்துற.
சரிப்பா.
கல்யாண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற தலக்காலுக்கு அவசரப்பற்றாத என்ற திருவிழா முடிஞ்ச கையோட நான் ரத்தம் குடிச்சு சந்தோஷ புரியும் வந்து நிக்கிற போது உனக்கு உத்தரவு கொடுக்குறேன்.
இல்லைப்பா,
இந்தா புடிச்சுக்கோ, போ வர்றப்போ.
அது போதும்ப்பா.
இந்தா ஐயா, இந்தா புடிச்சுக்கோ, போ வர்றோம். தாயே என்ன ஐயா வேணும்? மங்கிலியம் ஒண்ணு, வேற எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம்.
ஆமாப்பா.
ஏன் வேணுங்கப்பா?
எல்லாம் முடிச்சு கொடுக்குறனாயா. அரியானுக்கு கொஞ்சம் சோதனை போடுறேன்னு நினைச்சுக்க வேண்டாம், புரிஞ்சுதா? சில காரண காரியம் அது எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. என்ற தங்க மலையாட்டு நினைச்சிட்டு நிக்குது, விட்டுருவனா விடமாட்டினாயா? சில காரணம் இருக்கு, புரிஞ்சுதா? இந்த அப்படி ஓ நல்ல சரி வருது, புடிச்சுக்கோ. அடியா தாயி ஓட்டி மகள, போன ஏட்டு சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? உனக்கு கலங்க வேண்டாம் மாயா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல டேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. பத்து சொல்றது புரியுதா புரியலையா? இந்த நிமிஷத்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறியப்பா. இன்னிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. அதே மாதிரி தீராத குறைன்னு சொன்னது புரிஞ்சுதா? தீராத குறைக்கு உத்தரவு போட்டு கூடி சீக்கிரம் வரம் கொடுத்துறனாயா. அதே மாதிரி நோவு நொடிக்கு கூட வந்து நிக்கிறனாயா. சொத்து பிரச்சனைக்குமே கூட வந்து நின்னு பேர் வாங்கி கொடுத்து மாத்ததை முடிச்சு கொடுத்துறேன். என்ன செய்யற? எனக்கு
நீங்க என்ன கேட்டாலும் செய்கிறேன் சாமி.
வரம் கொடுத்துட்டு கேட்டுக்கிறேன், புரிஞ்சுதா? இந்த ஐடியா ஒண்ணு தலதேச தனி மாத்திரை, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு. பயப்படாதியாயா, இந்த பால் கருப்ப நான் இருக்கிறேன். என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு நிக்கிறிய, அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன். உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், புரிஞ்சுட்டியா? உங்க ரெண்டு பேர்த்துக்குமே தாயும் தகப்பன் நான் இருக்கிறப்போ எந்த விதத்திலையும் சேதாரமாக்காது. குளம் தலை நான் இருக்கிறேன். வரப்போ அடியா சேலம்
ஆமா சாமி.
போட்டி மக ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு பக்கத்தோட நிக்கிறனாயா, உனக்கு எல்லாரும் மங்கமில்லாம இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உன்னோட தொழிலையும் பெருக்கிடுவேன், செல்வாக்கையும் பெருக்கிடுவேன். அரியானுடைய ஏடிஎம் ஒடி சேர்த்தி கொடுத்துறனாயா, குறும்பு குறும்பையும் மடக்கி கொடுத்துறேன். அரியானு எனக்காச்சும் அவனுக்காச்சும் பாத்திரலாம் சொல்லு,
சொல்லு.
எனக்காச்சும் உனக்காச்சும் பாத்திரலாமா? அதெல்லாம் வேண்டாமப்பா, புரிஞ்சுதா? அதெல்லாம் கெட்ட நேரம் முடிஞ்சு போச்சு. இனி வாழ வச்சு நான் கண்குளிர பார்க்க வேண்டாமா? கருப்பங்கிட்ட போய் கையேந்தின உலகமே போய்க்கு வந்தாச்சு இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
எங்கேயும் போய் பேர் வழங்கல. யாரோ சொன்னாங்க, எவரோ சொன்னாங்க, உன்னோட நண்பன் சொன்னான்னு சொல்லி என் பட்டியல வந்து சேலத்திலிருந்து வந்து கையேந்திர உன்ற குல கொழுந்த தலையை வைக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா? அதே மாதிரி அடியானுக்கு தொழிலும் சரி செல்வாக்கும் சரி நான் அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு நான் பேர் வாங்கி கொடுத்து விளங்க வச்சுட்டுனா என்னோட தாகம் தீப்பிய.
தீப சாமி.
நாளைக்கு திருநாள் அன்னைக்கு இதே கத்தி முனை மேல நின்னு உச்சி பன்னெண்டு மணி நேரத்துல நான் பச்சை ரத்தம் குடிச்சு பச்சை கறி தின்னு நிப்பனாயா?
சரி சாமி, சரி சாமி.
எனக்கு பொங்க முகம் காமிச்சு எனக்கு அதுக்குள்ள காரியத்தை முடிக்கிறேன் பாரு.
ஆமா சாமி. சரி சாமி.
ஓ முடிச்சாதான் செய்வியா?
இல்ல சாமி, செய்ய சாமி, செய்ய சாமி.
நான் பேர் வாங்கி கொடுத்தனாயா, அதுக்கப்புறம் நீ செஞ்சா போதும், புரிஞ்சுதா? ஓ வரம்பா இதான் ஐயா, இதை பத்திரம் வச்சுட்டு இதை மென்னு தின்னு போடு. தாய் இந்த தொழில் முறைக்கு எல்லாம் கூட வந்து நிக்கிறேன். இதாரியா வச்சுக்கோ.
கல்யாண காரியம் நடக்கணும், ஆதாயம் வந்து சேரணும், கொடுத்த பக்கமெல்லாம் ஏமாந்து நிக்குது, அதெல்லாம் வந்து சேரணும்னு சொல்லி எங்க நடையா நடந்து நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசையிலிருந்து கூட வந்து நிக்கிறனப்பா, முதல் கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போடுறனப்பா, தேடி வருது ஒண்ணு, அதை முடிச்சு போடு. புரிஞ்சுதா? தேடி வருது ஒண்ணு, அதை முடிச்சு போடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். சொன்ன அம்மாவாசை திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். போ வரப்போ. அடியா தாயி கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்குது, வீட்டுக்கு அடங்க மாட்டேங்குது. இந்த அடங்காத காலை இன்னைக்கு அடக்கி கொடுத்து எனக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கருப்ப சொன்னா சொன்னதுதான், புரிஞ்சுதா தாயி? இந்த அமாவாசை முடிஞ்சோன்னு தேடி வருது. இது முதல்ல ஒண்ணு வந்துதா?
வந்தது சாமி, பிடிக்கலன்னு சொல்லிட்டான் சாமி.
வந்தது. அவனே பிடிக்குன்னு சொல்லுவான்.
சரி சார்.
எப்படி அவனே சொல்லுவான். நீ அதெல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு நிக்காத, அதை நடத்துறது நானு. புரிஞ்சுதா தாயி? அது போக இன்னொரு இடம் வருது, உனக்கு எது பிரியமோ அதை நடத்து. வச்சுக்கோ தொழிலுக்கு. போ தாயி, வர்றேன் போ. தாயி நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறாப்பதி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியா? பட்டி அத்தானிக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முறைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தடுமாறி போச்சு தாயி. இல்ல வந்து மொண்டிக்கட்டுல போட்டாங்களா, இல்ல நல்லா இருக்குதா, என்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா?
ஆமாங்க.
தாயி கட்டுல போட்டு காரியத்தை நடத்தி போட்டாங்க ஆயா. இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளம் தடுமாறி போச்சு, எடுத்த காரியம் கை கூடாது. தாயி இல்லமே துர்வாடையோட நிக்குமாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி நல்லா வீட்டுக்குள்ள வந்துட்டா கீரியும் பாம்புமா மாதிரி, வெளியே போயிட்டா சந்தோஷம் மாதிரி, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லத்துல இருக்க கூடாது, வெளியே முழுக்கத்தான் பாக்குமாயா.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அமாவாசைக்கு நாம முடிச்சு போடலாம், முடிச்சு போடலாமாயா?
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் வந்து உள்ள கோட்டைக்குள்ள பூதுவேன், எடுத்து வெளியே வீசிட்டு வந்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தேன்னாயா. இது சத்திய வாக்கு. திண்ணீர் கட்டி போட்டிருந்ததா?
பேசி
திண்ணீர் கட்டி போட்டிருக்கிறாங்க, போய் பாரு. இந்தா ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. அம்மாவாசைக்கு அம்மாவாசையா நீ வந்து கை தொழுதுட்டு போ. இந்த அம்மாவாசைக்கு நான் வரேன் நாயா, முடிச்சு கொடுத்துருந்தோம். உம்
பாட்டி பாப்போம்.
தாயே ஓட்டி மகளா ஐயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், பயப்படாத, புரிஞ்சுதா?
பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஒண்ணும் பயப்படாத. பொன்னாளுக்கு வந்து நோவு நொடி மீள மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள நல்லா தடுமாறிட்டு நிக்குது. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்குது, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இது நோவும் இல்ல நொடியும் இல்லையப்பா, நோவும் இல்ல நொடியும் இல்ல. நீ மருத்துவம் செஞ்சதும் வீணா போச்சு, மத்த பக்கம் போனதும் வீணா போச்சு, புரிஞ்சுதா? கடைக்கூர்ல வந்து என் பட்டியல் நின்னு இன்னைக்கு உடம்புல தாங்கி நின்னு இன்னைக்கு கொண்டு போகன்னு திட்டம் போட்டு நடந்துட்டு நிக்குது, புரியுதா?
இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கருப்ப நான் இருக்கிற போது கிட்ட நாடிட முடியுமா? நான் பாத்துக்கிறேன் தகரிமா நிலை. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து இல்லப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள், மஞ்சத்தூளில் கட்டி பதினோரு மஞ்ச கொம்பு, பதினோரு குருமிளகு, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறதலிக்கு வாங்கிட்டு போ. பதி முறை செலுத்தி பதினோராவது நாள்ல நல்லது பண்ணி கொடுத்தேன்னப்பா. பதினோரே நாள்ல நல்லது பண்ணி இதே பண்ணாலும் இந்த பட்டியல நான் வெள்ளாட்டம் காமிக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ. கவலைப்படாதாய் விடு, கவலைப்படாதாய், நான் இருக்கிற தைரியமா இரு. இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யாடு இருக்க மாட்டேனாயா. உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. இதை மீட்டு கொடுத்துற என்ற பட்டி விட்டு அக்கட்டால போற போது என்ற பாத கோரல அமுத்துறப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாம். வா, இந்தா இந்த கனி உன்னை தேய்ச்சி தண்ணி வாத்துறோன்னு உன்னை அறுத்து ரசம் போட்டு கொடுத்துக்கோ. நம்புக்கா. இந்தாடியா, ஒண்ணு தொழிலுக்கு வச்சுக்கோ, ஒண்ணு இல்லத்துல முன்னாடி கட்டி போதுமா? நீ தான் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. இந்தா இல்லையா? பானேன்னு முளைஞ்சிருக்குது. காரியத்துக்கு போனா பலிதமாக மாட்டேங்குது, இல்ல தடுமாறி நிக்குது. தங்கத்தை நான் பாத்துக்கிறேன்பா, உன்னால வந்து நின்னு மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
வா, தள்ளி நிற்கணுமா? பொம்பளை பக்கத்தில் மாப்பிள்ளை தள்ளி.
தாயி பொட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. உண்டாலியா தாயி? இல்லத்துக்குள்ள கைக்கு அடங்க மாட்டேங்குது. அடங்காததை அடக்கி கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? அதனால பத்து பணம் வரமாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள ஓரி ஆட்டம் தூரி ஆட்டம் இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து என்ற பட்டியை சீரும் சிறப்புமா வச்சு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? அலங்கோல பட்டி வேடிக்கை பார்த்தாங்க ஐயா. புரிஞ்சுதா? உன்ற அடியாமலையும் சரி பெத்த அதெல்லாம் எந்த குறையும் இல்லையா? முடக்கி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு கண்ணை போல வீசி காரியத்தை நடத்தி நின்னு நின்னு வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா. புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்தரலாம். இது சத்திய வாக்கு. நான் இருக்கிற தகிரிமா நெல்லு. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலுக்கு வாங்கிட்டு போ என்ற ரங்கத்துக்கு நான் இருக்கிறேன் நாயா. நீ ஏன் கவலைப்படுற? ஒன்னும் பயப்பட பட்டிய பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. அதே மாதிரி எதிரி தலை தெரிக்கும் போ. புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ. நான் வர்றேன் போதாய் போ வரணும். ஐயா தாயே சின்ன பின்னப்பட்டு வந்து நிக்குதப்பா. இந்த பட்டி இத்தனை இன்னைக்கு அலங்கோலமாகி இருளுமங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி இன்னைக்கு காரி மத்தனை சேதாரமாய் போய் நிக்குது. கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து மொத்தத்துல இன்னைக்கு எரிமலை வெடிக்கிற மாதிரி வெடிச்சு நிக்குதப்பா. இதை மீட்டு கொடுத்து என்ற வட்டியை தனிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா சிலதை விஞ்ஞானிக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? நான் இருக்கிற தைரியம் அந்த அசம்பாவிதத்துக்கு விட கொடுத்துறேனப்பா. படிப்படியா மீட்டு கொடுத்து நீ நினைக்கிற மாதிரியே சாட்சி போடலாம். நீ ஏன் கவலைப்பட்டு கிடக்குற? என் பொறுப்புல வந்து விட்டுட்டீங்களா? நான் பாத்துக்கிறேன் தைரியமா இல்ல. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். புரியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுதளி வாங்கிட்டு போ. வர்ற வாரத்துக்குள்ளார கொண்டு வந்து ஒப்படைக்கிற. அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு தந்தேன். சொன்னது புரிஞ்சுதா?
இந்தாடியா வச்சுக்கோ. ம்
வா கண்ணு, வா போங்க.
சத்தி வாக்கா முடிச்சு தரம்பா. ம் அடியா அமுதுக்குதாயா
கண்ணு இந்த பக்கம் தள்ளி வா.
தாயி தூசு தட்டிட்டுனாயா, புரிஞ்சுதா?
சரி சாமி. புரிஞ்சது புரிஞ்சது.
உனக்கு அத்தான் காமிச்சேன்.
சரி சரி.
என்ன ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாம் சாமி.
ஓட்டி வாங்க. இந்த பாலத்து கருப்ப எப்படி அடையாளம் காமிச்சுமா அதே மாதிரி தட்டி போடலாம் பாரு.
சரி சாமி, புரிஞ்சது.
புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உன்னை முழு சம்மதத்தோட முழு சந்தோஷத்தோட இந்த பட்டியல் நிறுத்தி வேடி காமிச்சு அடையாளம் போட்டுருந்தாயா.
சரி சாமி.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறீங்களே, உண்டா இல்லையா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லாடு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தூசும் தொப்புமா இருக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சுத்தப்படுத்த வேண்டியது எம்பொறுப்பு.
சரி சாமி, புரிஞ்சுது.
புரிஞ்சாதாயி? காரியத்துக்கு உத்தரவு போட்டு பக்கத்தோணையா நின்று பேர் வாங்கி கொடுத்தனாயா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, வர முடியுமா?
சரி சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி
முத்தா முடிச்சு கொடுத்தேன்னப்பா. இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிற தைரியமா.
சரி சாமி. சரி சாமி.
அப்புறம் அழகான ஒரு தேவாதி கும்பிட்டு இருக்கிறியா?
ஆமாங்க சாமி.
என்ன தேவாதி?
பத்திரகாளி
கோரப்பல்ல வச்சு எட்டு கையோட ஒரு கால் மடக்கி ஒரு கால் முன்ன வச்சு என்றா என்றா ஆட்சி பண்ணிட்டு வர்றா.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
புரிஞ்சுதா? விடாத கும்பிடு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணியாச்சு. வர்ற வாரம் முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரி சாமி.
முத்துமா காமிச்சு முடிச்சு கொடுத்தேன். இந்த இது உனக்கு பத்திரமா வச்சுக்கோ, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. செல்வா புரிஞ்சுதா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறேனோ அதே மாதிரி உன்ற வட்டி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்கிறப்பா. இல்லமும் தருமாறி போச்சு, உள்ளமும் தருமாறி போச்சு. நீ பட்டி அத்தனை நீங்க நோவு நொடியில முடங்கி நிக்குது.
ஆமாம் சார்.
எடுத்த காரியம் கை கூடாது.
ஆமாம் சார்.
ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி உனக்கு மறு நிமிஷம் இருக்காதப்பா.
ஆமாம் சார்.
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாம் சார்.
அதே மாதிரி காசு வர்றதுக்கு தயங்கு, வந்தா பறக்கு.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? மொத்தத்தில் இன்னைக்கு பட்டி படுகலம் சாஞ்சு போச்சப்பா.
ஆமாம் சார்.
பட்டி வந்து முடக்கி போட்டாங்க. புரிஞ்சுதா? இதுக்கு எங்கேயுமே போய் தீர்வு கிடைக்காம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியப்பா. இதெல்லாம் நோவும் இல்ல நொடியும் இல்ல, தங்க விக்கிற மாட்டேன் ஆந்தரிச்சு இந்த பட்டியல கொண்டு வந்து நிறுத்துறப்போ.
சரி சார்.
புரிஞ்சுதா? அதே மாதிரி உன்ற காரியத்துக்கு நான் கூட வந்து நிக்கிறேன்.
சரி.
என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வர முடியுமா?
ரெண்டு வாரம் ரெண்டு அமாவாசை.
வர்ற வாரம் வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போயிரு.
சரி சார்.
மூணு அமாவாசை வரும்.
சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ரூட் உத்துமண்ண ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முடிச்சு கொடுத்து போறான். ம் தாயி அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. நாலா பக்கம் சோதனை நடக்குதாயா. நீ கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு அத்தனை அலங்கோலமா போய் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு நில வளைஞ்சு வந்து நிக்குதப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து காரியத்தையும் கைகட்டி கொடுத்து அதை சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாயி வக்கு வறுத்து போட்டாங்க ஆயா. புரிஞ்சுதா? உன்ற பட்டி இன்னைக்கு அத்தனையுமே சந்தனமும் ஜவ்வாதுமா வீசிட்டு இருந்த பட்டி இன்னைக்கு ரணகலம் ஆகி போச்சாயா. புரிஞ்சுதா? மொட்டைக்கு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுது. இன்னைக்கு இந்த ஓராண்டு காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. கருக்கு கருக்குன்னு பயந்துட்டே கிடக்குறியே. ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் என்ன பல விதத்தில் குழப்பமாயா, கருக்கு விருக்குன்னு பயம் இல்லையா? அதே மாதிரி தூக்கம் சரியா வராது, படுக்களம் ஜாஞ்சி போச்சு. நீயும் அப்படித்தான், நீ திங்கிற சோறு உண்டு உடம்புலயே ஓட்டுறது இல்லையா? புரிஞ்சுதா? மொத்தத்துல இன்னைக்கு வக்கு வறுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை மீட்டு கொடுத்து எதிரி கெட்டு காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அதையும் மீட்டு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? ஐயா போருமா, உன்ற காரியத்துக்கு கூட வர்றோம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு நாலு அமாவாசை வந்துருவியா? பக்கம் தானா? வந்துரு. அதனால தான் உனக்கு சொல்றேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஆறப்படி நல்ல ஒரு மாரியாயை கும்பிட்டுட்டு இருந்தியா? வேப்பலக்காரி கும்பிட்டு இருக்கிறியா? கும்பிடு, விட்டுறாத. புரிஞ்சுதா? போட்டி போகா கூடவே பேசுவா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற அக்னி கும்பம் கேட்கறா. ஏன் உங்ககிட்ட உங்ககிட்ட அக்னி கும்பம் கேட்கறா. திருநாள் திருநாள் அன்னைக்கு அந்த ஆயாளுக்கு அக்னி கும்பம் கொண்டு போய் எடுத்து செலுத்து.
திருவிழாக்கு
அவன் உன்னை கேட்டுட்டே இருக்கிறான், புரிய மாட்டேங்குது பொண்ணாளுக்கு. சரி, நான் சொன்ன கடுக்கு வந்து சரி. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், ஒன்பது மஞ்சக்கொம்பு மஞ்சத்துணியில் கட்டி என் கட்டில கொண்டு முளை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போதாகி முத்துமம் காமிச்சு முறையா முடித்தர்ற. அந்த பொண்ணாளுக்கு திருவிழாங்கிற போது அவ கேட்கறத போய் செஞ்சு, அவ கேட்கறது என்ன எங்கிட்ட சொல்லி கேட்க சொல்ற, செஞ்சு போடுவோம். ம் போகிறோம். தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டி படுகளை ஜாஞ்சு போச்சு. இன்னைக்கு வில்லங்கத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்து இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? விஞ்ஞானிக்கு வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். சரிப்பா, அது வந்து பாதுகாப்பு பண்ணி கைப்பற்றி கொடுக்கணுமா?
ஆமாங்க சார்.
கைப்பற்றி கொடுத்துறேனாயா, இனிமேல் இந்த தவறு இருக்கக்கூடாது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாம். அது போக மத்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா, என்னை நம்பித்தானே வந்து நிக்கிற, வந்து நில்லு. நான் சொல்ற கெடுக்கு வரணும், வர முடியுமா? என் வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போதாயி. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து முளை செலுத்தி மருந்துல பாயிட்டு போ. சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறேன் பொன்னால. இந்த அப்படி சொல்றது ஒரு நெசமா பையா போ வரும். அடியா ஒட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்ற தங்க இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நீ வேற என்னமோ நினைச்சு வந்து நின்ன, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்புன்னு நம்பி நில்லு, உனக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடுத்தனாயா, புரிஞ்சுதா? அது போக அந்த காரியம் கைப்பற்ற முடியாம அந்த காரியம் தவுந்து நிக்குது. அது நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம் அப்பா. இந்த பால் உடைக்க வேண்டியது இல்லை, உனக்கு எனக்கு தெரிய வேண்டியது. புரியுதா? புரியுதா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன்.
எல்லாளவும் மங்குமலாம் என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி அந்த காரியத்தை மீட்டு கொடுத்தனப்பா. இது சத்தியவா, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நாலு அமாவாசை வர்றோம், வர முடியுமா? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணெய் கொஞ்சம் முறை செலுத்தி முறை தெளிப்பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு கொஞ்சம் குறும்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோ. புரிஞ்சுதா? சொல்றது புரியுதா? நீ வேற ஒண்ணு நினைச்சிட்டு வந்தேன்னு சொன்னது புரிஞ்சுதா? அப்படியெல்லாம் இல்லை, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிறப்பா வேடத்து பேர் வாங்கி உன்ற பட்டிக்கு பேர் வழங்க வைக்கிறேனப்பா. இது சத்தியவா. ஒண்ணு தேய்ச்சி தனி வாத்துரு, ஒண்ணு செல்வாக்கு, ஒண்ணு நல்லா ராத்திரி ரசம் போட்டு குடிச்சுக்கோடு, இன்னும் இல்லத்துல கட்டி. இதுதான் முறை. போ வரோம். அடியா, இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து பொறுப்பு என்கிட்ட போட்டேன்.
ஆமாம் சாமி.
ஓ, நான் இன்னையில இருந்து உன்றது சமக்கிறம்போ செமந்து நான் சொன்ன கடுவுக்குள்ளாரியே உனக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
சரி சரி
இன்னையிலிருந்து நீ நிம்மதியா போ, நான் கூட வந்து நிக்கிறேன். போ வரம்போ, இந்தா இந்தா போ வரம்போ, முடிச்சு வந்துடுறேன்ப்பா.
சரி.
அடியா ஒட்டி மகனே, சமாளிக்க முடியலையா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்குதப்பா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு பட்டி அத்தனை தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி படுகளம் ஜாஞ்சி போச்சு. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தலை தப்புமா தப்பாதான் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நிக்கிறேன். வெளியே சொல்ல வேண்டாம், நான் இருக்கிறேன் தகரிமானே.
ஆமாம் சாமி.
ஆனா ஏமாந்த போல பொழைச்சிருச்சப்பா.
ஆமாம் சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து கைவிட்டு இன்னைக்கு அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா முழு மனசோட நீளும் முத்துமுகம் காமிச்சார.
ஆமாம் சாமி.
இது என் பட்டியல ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, வர முடியுமா?
வரேன் சார், கண்டிப்பாக வரேன்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
பாய்
வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு உன்ற பட்டியை பேர் வாங்கி கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்றேன்.
சாமி.
போ
பேசுங்க, டக்கு டக்குன்னு பேசணும், தள்ளி நிற்கணும்.
தாயி.
பேசுங்க.
சொல்லுங்க சாமி.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? ஒட்டி மகளை இன்னைக்கு பட்டிக்குள்ளர ஈட்டி கீட்டி பாய்தாயா?
ஆமாங்க சாமி.
இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு.
ஆமாங்க ஆமாங்க
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அதை கட்டில போட்டு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
உண்டாலே அதை மரபொருளா சொன்னது புரியுதா?
ஆமாங்க சாமி.
அட்டாங்காத காலை அடக்கி வச்சு இன்னைக்கு எனக்கு பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி. ஆமாங்க சார்.
அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது, பத்து பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எல்லாம் ஓரியாட்டம் தோரியாட்டம், நிம்மதி இல்லாத என்னடா பண்றது?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
வாழ்வா சாவான் வந்து என் பட்டியல் கையேந்திட்டு நிக்கிறியாயா? வாழ வேண்டிய வயசு என்ற தங்க இப்படி எப்படி படுகளை ஜாஞ்சி வந்து நிக்குது பாரு.
சரிங்க. சரி சரிங்க சார்.
இன்னைக்கு தான் உஷாரா பழக்கம், புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ எதிர்பார்த்தது முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரிங்க சார்.
மூணு வாரம் ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. கொஞ்சம் உஷாரா போல. நான் சொல்ற ஏடே உனக்கு புரிய மாட்டேங்குது, புரியுதா? கொஞ்சம் உஷாரா போல. தாய் தகப்பனுமா நான் இருக்கேன்னாயா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் படுகளம் ஜாயாது. உன்ற பட்டி என்ற கோபுரம் கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்தியமா. போ வரணும்.
அப்பா நீ வாங்க பேசுகிறேன்.
தாயே போட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு விங்கினிச்சு போச்சா உண்டா இல்லையா? இந்த விங்கினத ஒண்ணு சேர்த்தி கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? இல்லமும் மறுபடியும் சொல்றேன், இல்லமும் தருமாறி போச்சு, உள்ளமும் தருமாறி போச்சு. இதுல இருந்து மேல முடியுமா, மீட்டு கொடுப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? மீட்டு போடலாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? பொறுப்பு எங்கிட்ட ஒப்பட? நீ தங்க வைக்கிற மாட்ட நீ வாட்டு பொட்டாட்டு கையில ஒப்படைச்சிடுற. இது சத்திய வாக்கு. என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது, அதுல இருந்தா விங்கனிச்சு எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா. ஒன்னு ஒரு பெண் தெய்வத்திட்டு போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அழுது புலம்பி ஆறா பெருகி நீ கும்பிட்ட போது பச்சைச்சாலை கட்டிட்டு இருந்தாயா அந்த தேவாதி, உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அந்த ஆயாலை விடாத கும்பிடு. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா விங்கனிக்க மாட்டேன், ஒண்ணு சேர்த்து கொடுத்தோம், புரிஞ்சுதா? அது போக கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றி கொடுத்து, சேர்த்த வேண்டியது சேர்த்து, கழிக்க வேண்டியதை கழிச்சு போறோம், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணாம் மாதம் வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் என் பட்டியை கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லாரும் பங்கம் இல்லாம பேர் வாங்கி கொடுத்தேன். புரிஞ்சுதா தாயி? விடை கிடைக்குமா கிடைக்காதா என்னமோ ஏதோ அப்படின்னு பயந்துட்டு புலம்பிட்டு வந்து நின்னேன், உண்டா இல்லையா? தாயி நான் இருக்க தகுதி பண்ணல என்றதாங்க. இன்னைக்கு ஆயிரம் ஏடு எடுத்தாலும் சரி, ஒன்று எடுத்து முதல் ஏடு இப்ப வர்றப்போ இந்த புடிச்சு போ வர்றப்போ. தாயே ஓட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தங்கா என்ற தங்கத்தை நான் பாத்துக்க நான் நீ தகரிமா நில்லு. அதே மாதிரி அத்தனை காரியத்துக்கு கொடுக்க காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீயும் பல குழப்பத்துல வந்து நிக்குது, கைப்பற்ற முடியாது நிக்குதுன்னு சொன்ன பாத்தியா? மீட்டு போடலாமா? நீ முறை செலுத்தி நீ முறை திருப்பி வாங்கிட்டு போற. எல்லாளவும் மங்கம்லாம் பண்ற கோட்டை பாதுகாப்பு தாய் திருவிழாக்குள்ளாரே முத்திர போட்டு தரனாயா, புரிஞ்சுதா தாயி? நானுக்கும் தகரிமா நில்லு, எல்லாம் பேர் வாங்கி என்ற கோபுர கலசம் விடுற மாதிரி என்ற எல்லை எப்படி சந்தனமும் ஜவ்வாதுமா வீசுதோ அதே மாதிரி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்து அத்தனையுமே முடிச்சு கொடுத்தேன்னாயா. இந்தாயா தண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வேறு மற்றதை நான் பார்த்தேன், புரிஞ்சுதா?
சரி ஆண்டவனே.
ம்.
நோவு நொடியோட வந்து நிக்குது பாரு வருஷம். ஐயா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? இன்னையில இருந்து ரேட்டு கூட வந்துருது, புரிஞ்சுதா? சாதிச்சு போடலாம் பாரு. இந்த பாலத்து கருப்ப போட்டி பாக்கன எல்லாம் மங்க இல்லாம நீ இந்த அம்மாவாசைக்குள்ளாரே பாரு, பாத்துக்கலாம் பாரு. கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறனப்பா. நான் சொன்ன கடுவுக்குள்ளார மாற்றம் கொடுத்து வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அம்மாவாசை கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன்.
கூட்டிட்டு போ.
ஐயா இங்க வா. இன்னையில இருந்து தங்க வைக்கிற மாட்டம் அலங்கரிச்சு போடுறேன், புரிஞ்சுதா? ஐயா மனக்குழப்பத்தையெல்லாம் விட்டுறணும், என் பொறுப்புல விட்டுறணும். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல நீங்க முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு நல்லது பண்ணி கொடுத்துறேனப்பா. நல்லது பண்ணி வாழ வச்சு கொடுத்து அப்படின்ட்டா என் திருநாள் அன்னைக்கு ஒரு மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சிரு, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி இந்த கைப்பற்ற முடியாத காரியத்தை மீட்டு கொடுத்தார். புடிச்சுக்கோ. இந்தா உன் தலை தேய்ச்சி இந்த தண்ணி மாதிரி நான் இருக்க போ.